Hi, good evening every all. Welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் my routine vlog and motivation tips நிறைய கிச்சன் டிப்ஸும் கொடுத்துருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் 5:30 போல் ஆயிடுச்சுங்க. எழுந்திரிச்ச உடனே என்னுடைய மணி பிளான்ட்டுக்கு ஒரு குட் மார்னிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாக் டீ அடுப்பில் வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்மளுடைய மைண்ட் ரீஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா நம்மளை சுற்றி வாசனை மனமாக இருக்கணும் இல்லையா? 2 ஊதுவத்தியும் கொளுத்தி வச்சுட்டேங்க. அப்புறம் பிளாக் டீயும் நல்லா கொதித்து எடுத்தாச்சு. நாட்டு சர்க்கரை கலந்து இன்றைக்கி பிளாக் டீயை நல்லா கலந்து ஃபில்ட்ரு பண்ணி குடிக்க கொடுத்தாச்சுங்க எங்கள் ஹஸ்பண்ட்க்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்காக ஹாட் வாட்டர் தான் கொடுப்பேன் எப்போவுமே. அதை வந்து கொதிக்க வைக்கக்கூடாதுங்க எப்போவுமே. தண்ணியை பொறுத்த வரைக்கும் கொதிக்க வச்சோன்னா அதில் உள்ள மினரல்ஸ் எல்லாமே அழிஞ்சு போய் நம்மளுக்கு அதில் உள்ள சத்துக்கள் நிறைய கிடைக்காது. அதுக்காக எப்போவுமே தண்ணியை பாயில் பண்ணாதீங்க. பபுள்ஸ் வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு கொடுங்க. அதில் உள்ள கிருமிகள் அழிஞ்சு போயிடும், அதில் உள்ள சத்துக்கள் உயிரோடு இருக்கும். ஸோ இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி குழந்தைங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணுறேன். என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டன் குழம்பு ப்ளஸ் பாகற்காய் பொரியல். என்ன காம்பினேஷனே இல்லைன்னு சொல்கிறீங்களா? பாகற்காய் வந்து வாங்கிட்டு வந்தேங்க, எனக்கு சாப்பிட்ணும் போல் தோணுச்சுன்ட்டு. எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், வேறு யாருக்கும் பாகற்காய் பிடிக்காது. ஆனால் பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி தான் நான் செய்வேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருந்தாலும் ஒரு வாய்க்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, சீனி கிழங்கு வாங்கிட்டு வந்தேன் ஸ்நாக்ஸ்க்காக குழந்தைங்களுக்கு கொடுக்க. மேலே தலையும் வாலையும் வெட்டி போட்டு கழுவிட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. அதுவும் எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிட்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பாவும் அவங்க அப்பா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, எனக்கும் பிடிக்கும். பெரிய பாப்பாவுக்கு பிடிக்காது, அவளுக்கு வேறு ஏதாவது கொடுத்து அனுப்பலான்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாகற்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்ட்டு ஒரு சின்ன டிப்ஸாக சொல்லிடுறேங்க. நிறைய பேருக்கு செய்ய தெரியும், பட் நான் சொல்கிற மாதிரி செஞ்சுருக்கீங்களா, இல்லை இப்படி தான் புதுசாக பார்க்குறேன் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸபிளாக இருக்குங்க. எப்போவுமே பாகற்காய் பொரியல் வந்து நல்லெண்ணெயில் செய்யும் பொழுது ஹை ஃப்ளேவர் கொடுக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூடானதும் கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே வெங்காயம் வெட்டி வச்சு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 10 பல் 15 பல் பூண்டு போல் போடுங்க. அதையும் நல்லா வதங்கினதும் தக்காளி பழம் போடுங்க. தக்காளி பழமும் நல்லா வதங்கினதும் பாகற்காய் போடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, காஷ்மீரி மிளகாத்தூள். காஷ்மீரி மிளகாத்தூள்னு நான் அடிக்கடிக்கு எல்லாத்துலேயும் சொல்கிறேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இது நம்மளுக்கு கலர் கொடுக்கும், பார்க்கவும் நல்லா சுவையும் கொடுக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். ஸோ பேக்கெட்டில் அடிக்கிற காஷ்மீரி மிளகாத்தூள் கண்டிப்பாக நல்லது கிடையாதுங்க. அதில் ஃபுட் கலர் சேர்த்து தான் நம்மளுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ மோஸ்ட்லி பேக்கெட்டில் விற்கிற எந்த ஐட்டமும் வாங்கி செய்யாதீங்க. நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஃபுட்டில் கவனம் செலுத்தக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்குங்க. ஏன்னா ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரிப்பேர் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஈஸி டு ப்ரிப்பேர்னால் பேக்கெட்டில் விற்கிற பொருள் தானே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு ப்ரிப்பேர் பண்ண அப்படின்ற மைண்ட் தாட் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறனால பேக்கெட்டில் விற்கிற ஐட்டத்தை வாங்கி யூஸ் பண்ணிடுறாங்க. அது யாருக்கு பொருந்தும்னா, ஓடி ஓடி உழைக்கிறாங்க, டைம் இல்லாதவங்களுக்கு அது பொருந்தும். பட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தேடி செய்யக்கூடிய கட்டாயத்தில் தாங்க இருக்கும். தயவு செய்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது நம்ம இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களை கண்டுபிடிச்சி நம்ம ஃபேமிலிக்கும் சரி, நம்ம ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ்க்கும் சரி இம்பார்ட்டன்ட் கொடுக்கும் பொழுது நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாங்க, ரொம்ப வெல்த்தாகவும் இருக்கலாம். ஸோ இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க என் வீடியோக்கு. அதனால் ரசம் பொடி, சாம்பார் பொடி, காரக்குழம்பு பொடி, மீன் பொடி, மீன் வறுவல் பொடி, சிக்கன் பொடி அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு வீட்டில் வச்சு எல்லா பொடியும் வறுத்து நம்ம ரெடி பண்ணால் அதுதாங்க ஆரோக்கியம். எதுக்காவது ஒரு பொடியை வாங்கலாம், ஆனால் எல்லாமே வீட்டில் பேக்கெட் பேக்கெட்டாக இருக்கிறவங்க வீட்டில் கொஸ்டினாக தாங்க நிற்கும். நம்ம ஆரோக்கியம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நெவர் தான் அந்த வீட்டில். ஸோ நம்ம வீட்டில் ஆரோக்கிய குறைவு இருக்குன்னா கிச்சனில் அதை சரி பண்ணிங்கன்னா நம்ம ஆரோக்கியம் கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைவாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பாகற்காய் நல்லா வெந்துருச்சான்னு எடுத்து பார்த்துட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடிங்க. அது லாஸ்ட்டில் கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மட்டன் குழம்புக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய், சோம்பு, கொஞ்சம் பட்டை லவங்கம் போட்டு ஏலக்காய் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துப்பேங்க. அது கூட கொஞ்சம் கசகசா சேர்த்து அரைச்சாலும் இன்னும் ஃப்ளேவர் கொடுக்கும். தக்காளி பழமும் வெங்காயம் பழமும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு அரைச்சி எடுத்துப்பேன். பட் வதக்கிறதுக்கு ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு வதக்கிடுவேன். நாங்கள் 3 பேர் 4 பேருன்றனால போதுமானது இது. உங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வதக்கி எடுத்து சேனக்கிழங்கு இன்றைக்கி அது குழம்பு கூட போட போகிறேன், கறி குழம்பு கூட. அதை தான் இன்றைக்கி தோல் உரிச்சிட்ருக்கேன். ஸோ சேனக்கிழங்குலையும் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. அதை எப்படி செய்யறதுன்னு தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி கறி குழம்பு இல்லை வறுவல் அப்படிலாம் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம மோட்டிவேஷன் டிப்ஸ் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வாழ்க்கையில் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு தெளிவு இல்லாமையே மதம் சார்ந்தும் சரி கடவுள் சார்ந்தும் சரி நிறைய பேர் வாயளவில் பேசுகிறாங்க. இப்போ எந்த கடவுளையும் நான் குறை சொல்லலை, மதத்தையும் குறை சொல்லலை. ஏன்னா கடவுளுன்றது ஒருவர் தாங்க. ஒவ்வொருவங்களும் பேர் மாற்றி தான் வணங்குறாங்களே தவிர கடவுள் எல்லாம் ஒரே ஒருத்தர் தான். கண்டிப்பாக கடவுளுன்றவங்க இருக்காங்கங்க. கடவுள் இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டாபிக் பொருந்தும். பட் தெரிஞ்சுக்க, அதாவது இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது தெரிஞ்சுக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். எப்போவுமே கடவுளுன்றவங்க நம்ம மனசில் இருக்கணுங்க. வெளியே சொல்லிக்கிட்டு அதாவது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க எப்போவுமே உண்மையாக இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா கடவுள் வந்து நம்மளை என்ன பண்ண போகிறாரு அப்படின்ற அந்த சிந்தனை அவங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ தவறு பண்ணுறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க. எப்போவுமே ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கடவுள் இருக்காங்களோ இல்லையோ நம்ம மனசளவில் கடவுள் இருக்காங்கன்னு நினச்சாலே போதுங்க. நம்மக்கிட்ட ஒரு நல்ல ஒரு எனர்ஜிக்கான ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளே இருக்கும். ஸோ நம்ம நினைக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளை சூழ்ந்து வருங்க. இதுதான் உண்மையான ஒரு கடவுளுன்னு சொல்கிற ஒரு வேர்டுக்கு எஃபெக்டிவான மீனிங். அவ்வளோதாங்க. பாகற்காய் பொரியல் பாருங்கள் எவ்வளோ அட்ராக்ஷனான லுக்காக ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பாட்டில் வெறும்னே போட்டு கூட பிணைஞ்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு குழம்பு கூட தேவையே படாதுங்க. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் சொன்னோம் இல்லையா, மட்டன் குழம்புக்கு சோம்பு, தக்காளி, வெங்காயம், தேங்காய்லாம் போட்டு அரைச்சி எடுத்துப்பேன்னு, அதை தாங்க இதில் ஆட் பண்ணியிருந்தேன். சாப்பாடும் ஒரு பக்கம் வெந்துட்டு அதையும் தட்டுக்கூடை போட்டு வெடிச்சிடலாம். அப்புறம் அந்த டாபிக் அப்படியே விட்டுட்டேன் பாருங்கள். அதனால் கடவுள் இருக்கு இருக்குன்னு சொல்கிறவங்க தயவு செய்து கடவுளுக்கு பயந்து நடங்க. வாயளவு தாங்க கடவுள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மனசளவில் புறம் பேசிக்கிட்டு அடுத்தவங்கள குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு நோட்டம் விட்டுக்கிட்டு அடுத்தவங்கள எப்படி வாழ்கிறாங்க, அடுத்தவங்க கிட்ட எவ்வளோ இருக்கே நம்மக்கிட்ட எவ்வளோ இல்லையே அப்படின்ற அந்த சிந்தனையோடு வாழ்கிறவங்க சும்மானா கடவுள் இருக்குன்னு சொல்லிட்டு வாயளவில் சொல்லிக்கிட்டு திரியாதீங்க. எப்போவுமே கடவுள் இருக்காரு தாங்க. நம்ம நல்லது நினச்சா நம்மக்கிட்ட கடவுள் இருப்பார். அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா நம்மக்கிட்ட கடவுள் இருப்பாருங்க. அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு உதவணும்னு நினச்சா அந்த வகையில் கடவுள் இருப்பார். அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு காயமோ இல்லை அடிபட்டுது ஒரு வழியில் போகிறவங்கள பார்த்தீங்கன்னா உடனே ஓடி போய் உதவி செய்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே கடவுள் இருக்கார். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மட்டுமே நாடுறவங்க கிட்ட எப்போவுமே கடவுள் இருப்பாருங்க.
அதாவது நிறைய ஆண்களையும் சரி பெண்களையும் சரி நான் பார்த்துருக்கேன். கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்கிறவங்க கிட்ட பாருங்கள், உண்மை இருக்காதுங்க, பொய் தான் அதிகமாக இருக்கும். அதே போல் அடுத்தவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டோ அடுத்தவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் அதிக பேர் வாழ்வாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்ததுலனா ஆண்கள் அது போல் இருக்காங்கங்க, பெண்களும் மோஸ்ட்லி இருக்காங்க. அதனால் நான் பெண்களையும் ஆண்களையும் குறை சொல்கிறேன்னு தவறாக நினச்சிக்காதீங்க. எப்போவுமே நம்ம மனசு சுத்தமாக இருந்தாலே நம்மக்கிட்ட நல்ல செயல்கள், நல்ல நன்மையான விஷயங்கள், நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்மக்கிட்ட வரும். நம்ம நினைக்காத கூட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. எப்போவுமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு தத்துவமும் சொல்லுவாங்க இல்லையா, அது போல தாங்க. எப்போவுமே கடவுள் இருக்காரோ இல்லையோ, நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாலே அந்த இடத்துல நம்மளுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நான் ஒரு டாபிக் சார்ந்து ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு. அது போல தாங்க எண்ணம் தான் நம்மளுக்கு வாழ்க்கை, அதுதான் கடவுள்னு கூட சொல்லலாம். அதனால் நம்ம நல்ல செயல்களை நினைப்போம், நல்ல வழியில் நடப்போம், நல்லதே நினைப்போம், நல்லது செய்வோம், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுவோம். நம்மளுக்கால இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அவ்வளோதான் கொடுக்க முடியும்னு இல்லைங்க. நீங்கள் உங்கள் மனசார உங்கள் கையால் ஒருத்தவங்களுக்கு ஒரு புடவை கொடுத்தாலும் அது நன்மை தான், ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தாலும் நன்மை தான், ஒருத்தவங்களுக்கு ₹1 கொடுத்தாலும் அது நன்மை தாங்க. ஆனால் மனசார கொடுக்கணும், பிரதிபலன் எதிர்பார்க்காம கொடுக்கணும், மற்றவங்களுக்கு தெரியாமல் கொடுக்கணும், முக்கியம் அதுதாங்க. அதனால் நம்ம இந்த உலகத்தில் வாழும் காலம் வரை அடுத்தவங்களுக்கு உதவணும், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க கஷ்டப்பட்டால் ஓடி போய் உதவணும், அந்த எண்ணம் நம்மளுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த இடத்துல கடவுள் கண்டிப்பாக இருக்காருன்றது தான் உண்மை. என்னுடைய அனுபவ விஷயத்தில் நிறைய விஷயங்களில் நான் கேட்காமையே எனக்கு நிறைய நன்மைகள் நடக்குங்க. ஏன்னா இது பெருமைக்கல்ல, உண்மையிலேயே அனுபவமான ஒரு பாடம் தாங்க. எப்போவுமே நல்லது நினச்சி பாருங்க, உங்களுக்கு நீங்கள் கேட்காதது இல்லை, நினச்சி பார்க்காதது கூட உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை தேடி வரோங்க. அதுதான் நம்ம கடவுளுன்னு சொல்லுவோம். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு என்ன குறை, எனக்கு எல்லா விதத்துலேயும் என் கடவுள் நல்லா வச்சுருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்கள நீங்கள் பாருங்கள், அவங்க வெளியளவு தான் அப்படி இருப்பாங்களே தவிர உள்ள ரொம்ப கொடுமைகள் அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஃபேமிலிலையும் சரி, சொந்த பந்தங்களுக்குள்ளேயும் சரி. எப்போவுமே பெருமை பேசுகிறவங்கள நம்பாதீங்க. அவங்களும் கடவுள் கடவுள்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஆனால் ஏகப்பட்ட பாவங்கள் செஞ்சிருப்பாங்க, அடுத்தவங்கள பற்றி கலகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம எப்போ பாரு, நீங்கள் ஒரு ஃபோன் கால்லையும் யோசிச்சு பாருங்கள், எப்படி இருக்கேன்னு கேட்டு பாருங்கள், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல உண்மையிலே நல்லா தாங்க இருப்பாங்க அவங்க.
எப்போவுமே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத விட நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு மனரம்யமாக சொல்லுவாங்க பாருங்கள், அந்த இடத்துல கடவுள் இருக்காருன்னு அர்த்தங்க. ஸோ நான் சொன்ன வந்தது புரிஞ்சுதா என்னன்னு தெரியலை, பட் புரிஞ்சிருக்கோன்றது நான் 90% நம்புகிறேன். ஸோ எல்லோருக்கும் நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுப்போம், அடுத்தவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களும் நம்ம கற்றுப்போங்க. அப்புறம் என்ன, லஞ்சும் ஒரு வழியில் ரெடி பண்ணிட்டேன். லெமன் மின் ஜூஸ் பிள்ளைங்க இன்றைக்கி ஜூஸாக வேணும்னு கேட்டாங்க. சரி, நம்ம கார்டனில் அழகான புதினா காய்ச்சிருக்கே அப்படின்ட்டு அந்த பக்கம் நோக்கி வந்தேன். புதினாவையும் வெட்டி எடுத்துக்கிட்டு இஞ்சி புதினா எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிட்டேங்க. டைம் ஆகிட்டனால நசுக்கி போட்டால் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். பட் ஒரே ஒரு ஓட்டு எடுத்து இன்றைக்கி தண்ணியில் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சு விட்டு இன்றைக்கி சீனி தாங்க போட்டேன். தேன் பத்தாது நிறைய போடுறனால அப்படின்ட்டு தேன் இல்லாதனால சீனி போட்டு கொடுத்துட்டேங்க. ஸோ ஒரு பக்கம் லெமன் மின் ஜூஸும் குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு, அதாவது ஸ்நாக்ஸ் டைமில் குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். சீனி கிழங்கும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு சீனி கிழங்கு ஜூஸு, லெமன் மின் ஜூஸு, சாப்பாடு ஒயிட் ரைஸு, கறி குழம்பு, பாகற்காய் பொரியல் எனக்கு, அவ்வளோதாங்க. இத்தோட இந்த விலாக் முடியுதுங்க. நான் சொன்ன மோட்டிவேஷன் ஸ்பீச் கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.